அந்த காலத்துல எல்லா மனிதர்களும் பலமா இருந்தாங்க. என்ன வந்தாங்க? பலமா இருந்தாங்க. இப்ப பலமா இருக்கிறவங்களுக்கு வந்து வளைவு இருக்க தெரியாது, வளைக்க தெரியாது. உடம்பு என்ன பண்ண முடியாது, வளைக்க தெரியாது, உடைக்க தெரியாது. ஏன்னா அவங்க வளைஞ்சி நெளிஞ்சிலாம் வேலை செய்ய மாட்டாங்க. ஆனா உடம்பு என்ன ஆகும், இரும்பு மாதிரி வச்சுப்பாங்க. அப்ப என்ன பண்ணாங்க, அந்த செஞ்சுரியில அந்த காலகட்டத்துல யோகா வந்து ரொம்ப முக்கியமா இருந்தது. அப்ப யோகா. ஆனா இப்ப இருக்கிறவங்க வந்து பலமா இருக்கும், வீக்கா இருக்கும். என்ன ஆகும்னா வீக்கா இருக்கும். இப்ப இப்ப நெளிவுத்தன்மை வளைவு தன்மை உடம்புக்கு முக்கியம் கிடையாது. உடம்புக்கு எது முக்கியம்? ஸ்ட்ரென்த், பலம் தான் முக்கியம். பலத்தை உருவாக்கின பிறகுதான் செகண்ட் தான் என்ன பண்ணுவா, நெளிவு தன்மை உருவாக்கணும். பலம் இல்லாத ஒரு மனிதன் நெளிவுத்தன்மை உருவாக்கணும்னா அந்த அது பலம் இல்லை. அது மாதிரி பலத்தை உருவாக்கின பிறகுதான் செகண்ட் தான் என்ன பண்ணுவா, நெளிவு தன்மை உருவாக்கணும். முதல் பலத்தை உருவாக்கணும். பலம் வந்து முக்கியம். எவ்வளவு முக்கியம்னா பலத்தை வச்சுதான் உன் ஆயில் அதிகமா நீடிச்சு வாழ முடியும்.